என்ன ஹோட்டலு?
அவுட்டு பைப்பு கேசிங் பைப் வைக்கிறோம்ல, அது பாறை.
ஆ ஆ.
அண்ணாச்சி, இது ஐம்பது அறுபதுல.
இந்த ரிப்போர்ட் படி தேர்வான இடத்துல தான் போர்வெல் பணி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பரபலாக இருந்தால் போட்டு விட்ருவோம். ஸோ பாறை இப்போ அழகாக காட்டுது. குவாட் சைடு கிழக்குது, அப்படியே மேற்கு நோக்கி போகுது. மேற்கே கிழக்கு தான் அந்த குவாட் சைடு கிழக்கு. இந்த குவாட் சைட்டினுடைய பாறை இங்கிட்டு வராது, இங்கெல்லாம் கருங்கல் பாறை வரும். ஏன்னா அதனுடைய டிப்பிங் சைடு அங்கே இருக்கும். ஒரு சிங்க் லைன்னு சொல்லுவோம் அதை. அந்த சைடு நடுமத்தி நோ நோக்கி இறங்கும், இது நடுமத்தி நோக்கி இறங்கும். ஸோ சென்ட்ரு அந்த மத்தியில் போர் போட்டால் தண்ணி வரும், இங்கிட்டு வராது. இங்கே முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி அதுக்கெல்லாம் கடின பாறை வரும். இது இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி அப்படி. இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஏரியா அருமையான லொக்கேஷன். இவ்வளோ சுத்தமான காற்று இருக்குது பாருங்கள். இதை நம்ம நகரத்தில் வாங்க முடியுமா? தண்ணி நிலத்தடி நீர் வளம் மட்டும் இருந்துட்டால் இது சூப்பர் ஏரியா. செம்மண்.
ஓ, இதான் நான் மங்கம்மா சாலை.
ஆமாம், கண்டிப்பாக
அது அவங்களே க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ? பச்சை கலர்.
அந்த அவங்க அவங்க சில இடங்கள் பக்கத்து பக்கத்துலாம் வருது. அது மாதிரி மூணு டைம் வைப்பாங்க. ஒரு மேலே தூங்கி.
எதுக்கு தே நீங்கள் தேங்காய் வச்சே பார்க்க வேண்டாம், நீங்களே அந்த வடகிழக்கு மூலையில் போட்டு வேண்டியது தானே.
யாரும் இந்த பா.
அவங்க வடகிழக்கு மூலையை தான் காட்ட போகிறாங்க, நீங்களே அதை வடகிழக்கு மூலையில் போட்டு வேண்டியது தானே. இப்போது நமக்கு பாயிண்ட் வந்து பெஸ்ட் இடங்கிறது உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா because of இந்த குவாட் சைடு கில்லக்குனுடைய எஃபெக்ட்னால அங்கே வடகிழக்கு மூலை அங்கே வடகிழக்கு நோக்கி போகும்போது தான் பெட்டராக இருக்கும். ரெண்டாவது ஸ்கேனை விட இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேன் பரவாயில்ல, அதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும்.